இன்னொன்னு சொல்லிக்கிறேன், நீ வந்து என்னுடைய பொருளெல்லாம் வாங்கிட்டு யூஸ் பண்ணிட்டு என்னை வந்து லைவ் போட்டு உன் இஷ்டத்துக்கு திட்டிகிட்டே இருப்ப. அதை நான் கேட்டு போட்டு வாயேன் அதையும் பொத்திக்கிட்டு கமெண்ட் இருக்கணுமா? அதுதான் வேணாங்கிறேன். அந்த இதுக்கு போகாத. என்ன உனக்கு ஒரு கெப்பாசிட்டி திறமை இருந்தா எனக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்கு. என்னோட ஏஜுக்கு எனக்கு ஏதோ அனுபவத்துல நான் விட்டு காணானா காரிட்டு வானானா வாயில் போன்னு சொல்லுவேன். அந்த மாதிரி ஒரு இது போய்கிட்டு இருக்கும். நிறைய ரசிச்சிருக்கிறேன். நிறைய என்கிட்ட வந்து நீ பேசி என்னென்னலாம் சொல்லி கொடுத்துருக்கோம் சொல்லியிருக்கிறேன். என்னுடைய பொண்ணுகளை மாதிரி நீயும் வரணும் அப்படின்னு சொல்லி நான் என்னென்ன எப்படியெல்லாம் சொல்லியிருப்பேன் உனக்கு அதெல்லாம் எனக்கு கடவுளுக்கு தெரியும். ஒரு தாலி செயின் போட்டுக்குப்பா, என்ன இருந்தாலும் சரி இருக்கட்டும், தாலி செயின் போட்டுக்க, கயிறு வேண்டாம். இதை நான் உனக்கு சொன்னேனா இல்லையா? அப்ப அந்த பொண்ணு சொல்லிச்சு, உங்க பொண்ணாட்டு நீங்களும் எதிர்பார்க்கறீங்க, நல்லதுதான் அத்தனையும் செஞ்சேன். ஆனா கடைசியில வந்து உனக்கு அந்த கிறுக்கு புத்தி, சின்ன புத்தி, அது வந்து ரொம்ப பேட் கேர்ள், ரொம்ப வரஸ்டெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். அந்த கிறுக்கு புத்தி வந்தா அதை அடக்க தெரியல. பட்டு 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 பட்டுன்னு வார்த்தை வீசிட்டு அதுக்கப்புறம் ஐயோ நான் இப்படி சொல்லிட்டேனே சாரி சார், என்ன பண்றது? அந்த வார்த்தையை ஃபர்ஸ்ட் முன்கோவம் இருந்தாலே நமக்கு என்னைக்குமே நல்லது கிடையாது. அதை நீ ஃபாலோ பண்ணிக்கிட்டு 20,000 அனுப்பிச்சு விடுங்க அக்கௌண்ட்டுக்கு. அடுத்த செகண்டே நான் அதை ஸ்டேட்மெண்ட் எடுத்து கொடுத்து நாங்க வந்து அங்க சைபர் கிரைம்ல கொடுத்து இன்னைக்கே கூட ஓப்பன் பண்ணி விட்டுருவாங்க. சரியா? 10,000 ரிட்டர்ன் நான் அடுத்த செகண்டே போட்டு விட்டுருவேன். இதுதான். பாய்.